Cricket along with the anger over Pakistan நேத்து பார்த்தது வந்து, தம்பி வார் ஜோன்ல மட்டும் இல்ல, கிரிக்கெட் ஜோன்லயே நீங்க என்கிட்ட அடி வாங்கவே பிறந்தவங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வார்ல போய் ஒருத்தனை உரண்டை இழுத்துட்டு அப்பாவி மக்களை கொன்னுட்டு உன்னை செவிலே அடிச்சிருக்கு இந்தியா. அதை செலிப்ரேட் பண்ண ஆள் தான் அஃப்ரிடி. அவருடைய மருமகன் தான் அந்த ஷஹீன் அஃப்ரிடி. அந்த ஷஹீன் அஃப்ரிடி ஓவர்ல அடிச்ச அந்த ஒரு ஃபர்ஸ்ட் சிக்ஸ் வந்து, ஏய் போடா போய் பால பொறுக்கிட்டு வா, லிட்டரலா அப்படிதான் சொன்னார் சொன்னார் இது அபிஷேக் சர்மா. சோ அது வந்து அவர் மாமனாரே சொன்ன மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு ஷாட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அடிக்க முடியல, ஏன்னா பால் வந்து கரெக்டா வரல, பிச்சுமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிச்சு போலிங்க்கு. அப்படிங்கிறப்போ நீ ஏன் டென்ஷன் ஆவற, நான் அடிக்கிறேன் அப்படின்னு பலான்னு ஃபோர் எஸ்டி இப்படி அடிக்கணும் மச்சான் அப்படின்னு காமிச்சாரு. சொன்னார் அதை, நீ ஏன் டென்ஷன் ஆற, இந்த மாதிரி அடி, பவுண்டரி அடி, சிக்ஸ் அடிக்க முடியாது பவுண்டரி அடி அப்படின்னு சுப்மன் கில் காமிச்சாரு. பியூட்டிஃபுல் பேட்டிங் சூப்பரா டிஸ்பிளே பண்ணாங்க. Cricket along with the anger over Pakistan நேத்து பார்த்தது வந்து, தம்பி வார் ஜோன்ல மட்டும் இல்ல, கிரிக்கெட் ஜோன்லயே நீங்க என்கிட்ட அடி வாங்கவே பிறந்தவங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த சிம்பிள்ஸுக்கெல்லாம் நம்ம ஆளுங்க பதில் சொல்லிட்டாங்க. பட் இது வந்து கிளீனா அவங்களுடைய கேரக்டரை காமிச்சிருச்சு. ஒரு அப்பாவி மக்களை கொல்றதுதான் என்னுடைய வீரம் அப்படின்னு ஒரு கிரிக்கெட் பிளேயர் சொல்றாப்புல.